இப்போது சிம்ம லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த டைம்லலாம் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இந்த மன அழுத்தம்னால நிறைய பேருக்கு தூக்கமே வராது. இவங்களுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மலர் மருந்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா?
ம்
மனசை பற்றி கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
ம்
மனசு உங்ககிட்ட தான் இருக்குது. மனசு வந்து அரூபமான ஒரு விஷயம், அது இருக்கிறது எங்கே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, ஓகேங்களா?
இடம்னு ஒன்று கிடையாது, உறுப்புன்னு ஒன்று கிடையாது,
இடம்னு கிடையாது, உடலில் எல்லா செல்லுலேயே இருக்குன்னு சொல்லலாம் மனசை.
செல்லுலேயுமே இருக்குது.
அப்போது இந்த மனசை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. மனசு ஒரு அழுத்தம் இருந்ததுன்னா தூக்கமே வராத தன்மைன்னு இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு சுகர் பிபி எல்லாம் ரைஸ் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லலாம்.
இவங்களுக்கு வேறு ஏதாவது வழிமுறைகள் சொல்லலாமா? ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இவங்க இப்போது ஈஸியாக அவங்களால என்ன பண்ண முடியுமோ ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக, மனம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி. நிறைய பேர் இந்த டைமில் வந்து சைக்காட்ரிக் சம்மந்தப்பட்ட துறையை எடுத்து கூட படிக்கலாம். மனோதத்துவம் சம்மந்தப்பட்ட புக்ஸ் நிறைய இருக்குது, அது சம்மந்தப்பட்ட புக்ஸை படிக்கலாமா? படிக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஏன்னா எல்லாருமே மனோதத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போக முடியாது. அப்போது எளிமையான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஆராய்ச்சி செய்து படிக்கலாமா அப்படின்னா படிக்கலாம்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு ஆராய்ச்சி இவங்க பண்ணியே ஆகணுன்ற மாதிரி அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம்.